ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? ஹாய் சொல்லு நிசா.
ஹாய்.
தியாம்மா ஹாய் சொல்லு.
ஹாய்.
இப்போ தான் இவங்க திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில், ஆமாம் திருச்சிக்கு போனீங்க.
நான் திருச்சிக்கு போனேன்.
இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து ஆட்டு நெஞ்செலும்பு கிரேவி செய்ய போகிறா நிசா.
கிரேவி.
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நிறைய பேர் வந்து ஏன் அமாவாசைக்கு விரதம் இருக்க மாட்டீங்களா அப்படின்லாம், எதுவும் விரதம் இருக்க மாட்டீங்களா, டெய்லி நான்வெஜ், அதுக்கும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதுக்கு சொல்லிடுவோம். ரெண்டாவது விஷயம், ஏன் பெரிய வீடியோ போட மாட்டீங்களா, குட்டி குட்டியாக வீடியோ போடுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க, அதுக்கும் சொல்லிடுவோம். வேறு என்ன நிசா, நீங்கள் என்ன
இப்போ சட்டி காய்ச்சிருச்சு, தாளிக்கிற வீடியோ பார்க்கலாம். ஏ கொடுப்பல
ஆ சரி, நீங்கள் என்னென்ன கேட்டிங்களோ எல்லாமே இந்த வீடியோவில் வரும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே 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 நான் பேக் கேமரா.
ஏன் என்ன எப்படி வரப்போவா?
நிசா, இப்போ என்ன நெஞ்செலும்பு கிரேவி.
இல்ல நெஞ்சில புழுக்க
அது எத்தனை தடவை தான் சொல்றது, அவங்களுக்கே காது கேட்கலையா?
சரி நிசா, எதுக்கு அம்மா எதுக்கும் விரதம் இருக்க, அமாவாசைக்கு எதுக்கு விரதம் இருக்க மாட்டேங்கிறேன்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆ,
நான்லாம் இருப்பேனே, நீ தான் இருக்க மாட்டேன்.
நீ எதுக்கு இருக்கிறேன்னு நான் கேட்குறேன்.
நான் வந்து ஓம் சக்திக்கு மாலை போடுறப்ப இருப்பேன்.
அது ஓம் சக்திக்கு மாலை போடுறத நான் கேட்கல. அமாவாசை விரதம் ஏன் இருக்கலை, நம்ம வீடியோ போடுறது கேட்டிருக்காங்க.
அம்மா அப்பா செத்து போனாதானே அமாவாசைக்கு விரதம் இருப்பாங்க.
சும்மா இருக்கு இல்லையா?
எங்க அம்மா அப்பா உயிரோட இருக்காங்க, செல்வாவோட அம்மா அப்பாவும் உயிரோட இருக்காங்க.
தூரத்துல இப்போ உன் கையில தூர தூர
அப்புறம் எதுக்கு வந்து சரி நான் வந்து சொல்றேன்.
ஆ இப்போ
நான் வந்து இப்ப எண்ணெய் காஞ்சிருச்சு, அதுக்கு வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் வச்சிருக்கோம், அதை போட்டுடலாம். அது கூட வந்து
இல்லை, இனிமேல் நீ அந்த கமாண்டுக்கு பதிலே சொல்லாத. ஏன் சொல்ல, செருப்பை கழட்டி அடித்த மாதிரி இருக்கும் அவங்களுக்கு, அந்த கமாண்ட் பண்ணவங்களுக்கு. யாராவது செத்து போனால் தானேங்க விரதம் இருக்கணும். அமாவாசைக்கு
அதுக்கு ஏன் செருப்பு இருப்புன்னெலாம் பேசுறேன், அறிவு இல்லையா உனக்கு?
எனக்கு அறிவு இருக்கு இல்லை, மறுபடி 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 அமாவாசைக்கு விரதம் இருங்க, அமாவாசைக்கு மழை வந்துருச்சுடி, அமாவாசைக்கு விரதம் இருங்க, அமாவாசைக்கு விரதம் இருங்கன்னா அம்மா அப்பா யாராவது செத்து போனால் தாங்க விரதம் இருக்கணும்.
கரெக்டா நீங்க சமைக்கலான்னு தான் வீடியோ.
அதோட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா,
அம்மா அப்பா செத்து போனாதான் அமாவாசையில வரு விரத விரதம் இருந்து மதிய சாப்பாடு சா காலையில சாப்பிடாம மதிய சாப்பாடு செஞ்சு சாம்பார் வச்சு அப்பளம் பொரிச்சு கூட்டு செஞ்சு காக்காய்க்கு வச்சுட்டு அப்புறமேட்டு நம்ம சாப்பிடலாம்.
காக்கா
அது வந்து அம்மா அப்பா செத்து போனவங்க தான் வந்து அமாவாசைக்கு விரதம் இருப்பாங்க. இப்போ எங்கள் மாமனார் வந்து இருக்காங்க, காலையில வந்து சாப்பிடாம இருந்தாங்க, மதியத்துக்கு வந்து சாம்பார் சாப்பாடு அப்பளம் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டாங்க. ஏன்னா அவங்க அம்மா அப்பா எங்க மாமனார் மழை வேற வருது.
எங்கள் அம்மா எப்போவுமே நான்வெஜ் தான், இது வெஜ்ஜு தான் எங்கள் அம்மா எப்போவுமே. மழை வந்துருச்சு. ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான் போல இருக்கு.
மழை வருது மழை வருது நல்லா இருக்கும்.
எங்க மாமனாருடைய அம்மா அப்பா இல்ல, அதனால அவர் வந்து விரதம் இருக்காங்க. அதே மாதிரி எங்க மாமியாருக்கும் அம்மா அப்பா இல்ல, அவங்க எப்பயுமே நான்வெஜ்ஜே சாப்பிடவே மாட்டாங்க, வெறும் வெஜ் வெஜ்ஜு தான் சாப்பிடுவாங்க.
நாங்கள் எதுக்கு விரதம் இருக்கணும்?
எங்களுக்கு எங்க ரெண்டு பேத்துக்குமே ரெண்டு பேருமே இருக்காங்க.
எல்லாருமே இருக்காங்க. அப்புறம் நம்ம சும்மா, ஆனால் விரதம் இருந்தால் நல்லது தான், சாமி ஏதாவது இது பண்ணுவாங்க.
பாப்பா நீ வீட்டுக்கு ஓடிடு,
பாப்பா ஓடிடு ஓடிடு, அப்பா ஓடி ஓடிடு, அப்பாயிட்டா ஐயாட்ட ஓடிடு. மழை அடித்து ஊற்றுது,
சோபாலாம் மூடு.
இருடி, இப்போ மழை நின்றோம். அம்மா அந்த பிள்ளைய கூப்பிட்டு போம்மா. ஆ புக்கெல்லாம் எடுத்துகிட்டு ஓடி ஓடிடு, எடுத்துகிட்டு ஓடிடு ஒரு.
அத்தான் அங்க கிடக்கிற பொ புடவையெல்லாம் எடுங்க.
அதனால் விரதம் இருந்தால் நல்லது தான் அமாவாசைக்கு.
எங்க அத்தை எனக்காக கொடை கொண்டு வந்துருக்கு.
இதான் எங்கள் அப்பையா. அதையும் கூட்டிகிட்டு போயிருமா, அதையும் கூட்டிகிட்டு போயிருமா. ம் இது நிசா ஆ விரதம் இருந்தால் நல்லது தான்.
நல்லதுதான்.
இது சம்மந்தம் இல்லாமல் அது இன்னொரு விஷயம் என்னென்னா, சும்மா சின்ன வயசு இருபது இருபத்தஞ்சி வயசில் விரதம் இருக்க ஆரம்பித்தோம்னா அது எதுக்கு?
அம்மா
அது ஒரு விஷயம். அப்புறமா சொல்கிறேன். சரி நிசா, உங்கள் அம்மா அப்பா காமிக்க சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
எங்க அம்மா
சீக்கிரமாகவே சீக்கிரமாகவே நம்ம காமி
எங்க அம்மா அப்பா பார்த்தே நானே பல வருஷம் ஆகுதுங்க.
பல வருஷம் கிடையாது, மூணு மாதம் தான் ஆகுது. மூணு மாதத்துக்கு முன்னாடி தான். ஏய் நிசா, ஒரு மாதம் இருந்துட்டு வந்தியா இல்லையா?
சரி, அந்த பேச்சை விட்டுரு, அவ்வளோதான் அது. ஆ இப்போ வெங்காயம் நல்லா நம்ம வந்து வதக்கிடலாம்.
ம் இப்போ வரி மழை பெய்யுது. அதுக்கடி நீங்கள் பெரிய வீடியோ ஏன் போடலைன்னு கேட்டிங்கல்ல, இங்கே அதுக்கு பதில் சொல்லி நிசா.
இங்கே நெட்டு கிடைக்காது, டவர் ப்ராப்ளம். நாங்கள் கிராமத்தில் இருக்கனால டவர் ப்ராப்ளம். எங்களை சுற்றி பாருங்களேன் எத்தனை மரம் அடசல்லாம் இருக்குன்னு. அதனால எங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து நெட்டெல்லாம் கிடைக்காது
ஃபோர் ஜி ஃபைவ் ஜி எதுவுமே கிடைக்காது, டூ ஜி தான் கிடைக்கும்.
கிடைக்காது. நாங்கள் கொஞ்சம் திருச்சி சம்பளம் அப்படின்ற கொஞ்சம் கிரா டவுனுக்கு ஒரு லைட்டாக போனோம்னா ஒரு ஃபைவ் ஜி ஃபோர் ஜி அந்த மாதிரி கிடைக்கும். நாங்கள் இருக்கிற டவுன்
அங்கே போய் தான் வீடியோவை ஏற்றி விட்றது. நீங்கள் பெரிய வீடியோவாக கேட்டதுனால எந்த ஒரு இதுவுமே கட் பண்ணாமல் அப்படியே வீடியோ ஏற்றி விடுவோம். சரி நிசா, பொங்கல் செலிப்ரேஷன் என்ன?
என்ன
இவ என்கிட்டயே சொல்லாமல் பொங்கல் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டா நிசா. அவளுக்கு அவளுக்குன்னு அவள்னா இப்போ பிள்ளைய வந்து அவன்னு சொல்லுவானா, ஒன்றை தான் சொல்லுவேன்.
அதான் பிள்ளைக்கு எடுத்தாச்சு. அப்புறம் என்ன
ம் நிசாவுக்கு ப்ளூ கலர் ட்ரெஸ் எடுத்திருக்கு, பொங்கல் ட்ரெஸ்ஸு.
அப்படியே நீ எடுத்து கொடுத்த மாதிரி ஓவரா இது பண்ணாத.
நான் எடுத்து கொடுக்கலடி, நான் எடுத்து கொடுக்கல, நீ போய் எடுத்துகிட்டு வந்துட்டில்ல.
எனக்கு அந்த மாதிரி வெஸ்டர்ன் டாப் போடணும்னு ஆசை, அதனால
வெஸ்டர்ன் டாய்லெட்டா? வெஸ்டர்ன் டாப்பா? சாரி. ம் ஆசை வாங்கிக்க. அப்புறம் என்ன,
அதை தான் பண்ணேன். வேற என்ன பண்ணேன்? நான் மழையே நின்று போச்சு.
மழை இன்னும் போயிடுச்சு. பிள்ளைங்களுக்கு நான் போய் ட்ரெஸ் எடுக்கல, நான் வந்தேனா நிசா?
நானே தான் எடுத்தேன்.
நீ தான் எடுத்த.
நீ எதுக்கு தான் வந்திருக்க? பிள்ளைங்களுக்குன்னு எதுக்குமே நீ வந்ததே இல்லையே.
ஆனால் வந்து
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எதுக்கு வந்திருக்க அப்படின்னா தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க ஃபர்ஸ்டா எடுத்திருக்க, அவ்வளவுதான்.
செல்வா எதுக்கு யூஸ் ஆகுறான் அப்படின்னு நீங்களாம் நினைப்பீங்க. வெட்டி வெட்டி பய, வெட்டி முண்டம், வெட்டி தெண்டம். செல்வா ஒன்னே உனக்கு யூஸ் ஆகுவேன். இவெல்லாம் போய் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறாள், அதுக்கு காசு வேணுமா இல்லையா? ஓசியில் ட்ரெஸ்ஸு கடைக்காரன் கொடுத்துருவானா? அந்த காசு மட்டும் செல்வா ரெடி பண்ணி கொடுப்பான்.
சம்பாதிக்கணும் தான், சம்பாதிச்சாதான் நல்ல ட்ரெஸ் எடுக்கலாம், நல்ல இது பண்ணலாம்.
அந்த சம்பாரித்து கொடுக்குற வேலையை மட்டும் செல்வா பார்த்துக்கிட்டு இருப்பார்.
இப்போ தக்காளி வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
கரெக்டுங்களா?
தக்காளி ஒன்று வந்து இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள்.
நிறைய பேர் கமெண்ட் பண்ணாதீங்க, ஏன்டா ட்ரெஸ் எடுக்க போகலையா, அதுக்கு போகலையா, இதுக்கு போகலையா. எனக்கு காசு இருந்தால் தானே ட்ரெஸ் எடுக்க போக முடியும். காசு இல்லைன்னா
அதை விட செல்வாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் பார்த்து செலெக்ஷன் பண்ணி பொறுமையாக இருந்து எடுக்க மாட்டார். அப்படியே போனோடனே சுடுதண்ணி காலில் ஊற்றுன மாதிரி பறப்பார். அதனால நானும் எங்கள் அத்தையும் தான் எதுக்காக இருந்தாலும் ஆதார் அட்டை மாற்றுறது, இது பேங்க்கு விஷயமா பேங்க்கு புக்கு ஓப்பன் பண்ணுறது, தரணிசுக்கு தியாவுக்கு ஸ்கூலுக்கு போகிறது, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நானும் எங்கள் அத்தை தான் போவோம். இப்போ கூட எனக்கு வந்து ஆதார் அட்டையெல்லாம் மாற்றினதுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் போய் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் உட்காந்துட்டே இருந்தோம். அப்படிலாம் போய் நானும் எங்கள் அத்தை இருந்து மாற்றிக்கிட்டு வந்தோம்.
proud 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 proud. ப்ரௌடுன்னா என்ன?
என்ன
ஆ, நல்ல பிள்ளை அப்படின்னு சொன்ன உடனே இன்னும் ஒரு அடுப்பு வாங்கணுங்க, பொங்கலுக்குள்ளேயும் வாங்கிடுவோம்.
நான் நல்ல
நிசா, சக்கரை பொங்கல் இதில், வெண்பொங்கல் இன்னொரு அடுப்பில், சரியா?
மொத வெளியே வானே தெரியலை.
அது நாங்கள் தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ளேயும் எங்கள் பொங்கல்லாம் எல்லாம் ரெடியாக இருக்கும்.
நாலு மணிக்கெல்லாம் ரெடி ஆயிரும் எங்கள் வீட்லலாம்.
ஆமாம்,
கோலம்லாம் போட்டு சூப்பராக எங்கள் வீட்டில் ரெடி ஆயிரும்.
அது நிசாவே வீடியோலாம் எடுத்துக்குவா கோலம்லாம். ஏன்னா நான் நான் தூங்கி எந்திரிக்கிறதுக்கே
ஏன்னா அவர் ரொம்ப முக்கியமான வேலை பார்ப்பார், தூங்கிட்டு இருப்பார்.
எப்போவுமே அப்படி தானடி. என்னடி புதுசாக சொல்கிற மாதிரி சொல்கிற?
இது வந்து நம்ம ஒரு பொடி அரைச்சிருக்கோம். என்ன பொடினா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை மிளவா மிளகா, ஒரு பட்டை கிராம்பு, அப்புறம் ஏலக்காய், அதெல்லாம் சேர்த்து நம்ம பேனில் வதக்கிட்டு அரைச்ச பொடி இது.
இந்த விலாகு சண்டையில் முடிஞ்சோன்னு நினைக்கிறேன். ஆ ஆ நான் ஒன்று சொல்கிறேன், நீ ஒன்று சொல்கிற, ஏட்டிக்கு புட்டியாக நடந்துக்கிட்டு இருக்கு.
சண்டையில முடியும். ஏன்
மட்டன் குழம்பு மாதம் வந்துருமா? மட்டன் நெஞ்செலும்பு
நூறுரூபா காசை கொடுத்து பிரியாணி வாங்கிட்டு வா திங்கலான்னா அந்த கறியை போய் தூக்கிட்டு வந்துருக்கீங்க.
நூறுரூவாய்க்கு எடுத்துகிட்டு போனாங்க. ஒரு பிரியாணி கடை கூட இல்லை. இன்றைக்கி வந்து கரும்பு நான்வெஜ் எல்லாம் எதுவும் விற்க மாட்டாங்களாம் நாலு நாளைக்கு ஹோட்டலில். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? பிரியாணி வாங்கிட்டு வர சொன்னேன். சரின்ட்டு போய் கறி வாங்குவோம்,
வாங்கிட்டு வர சொன்னாலா வாங்கிட்டு வரேன்னு சொன்னியா?
என் பொண்டாட்டிக்கு நான் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன்.
ஆ அப்படி சொல்லணும். வாங்கிட்டு வர சொன்னான்னு சொல்லக்கூடாது, வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லணும்.
சொன்னேன் நூறுரூவா நிசா காசு கொடுத்தா வாங்கிட்டு வாங்குங்க அப்படின்ட்டு போனேன். பிரியாணி கடை எதுவுமே இல்லை, வில்லேஜ் அப்படிங்கிறதுனால. சரின்ட்டு ஒரு நூறுரூவாய்க்கு ஆட்டுக்கறி விற்றாங்க. நூறுரூவாய்க்கு தர்றீங்களான்னு கேட்டேன், கொடுத்தாங்க. நெஞ்செலும்பு தான் இருக்குது, எலும்பு வேணால் தர்றோம் நூறுரூவாய்க்கு அப்படின்னு சொன்னாங்க. வாங்கிட்டு வந்து நிசா சமைச்சிக்கிட்டு இருக்கா. அது சூப்பராக சமைச்சு கொடுத்துருவா.
இப்போ இதில் வந்து நெஞ்செலும்பை வந்து ஒரு அஞ்சு விசில் விட்டு வச்சுருக்கோம்.
சரி, இன்னொன்று நிஷா,
இதில் வந்து அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் வந்து சி மிளகாத்தூளுங்கிற மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இதெல்லாமே வந்து உள்ளே சேர்த்தரலாம்.
இது குக்கரில் விசில் விட்டதுங்க, அஞ்சு விசில். இது அன்கட் வீடியோ தான், எதுவும் கட் பண்ண வேணாலும் அப்படியே ஏற்றி விடுவோம். என்ன நிஷா?
ம்
சூப்பர்.
இது கூட மட்டன் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா,
மஞ்சத்தூள் மாதிரி இருக்குது. மட்டன் மசாலா தாங்க. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க, நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் மட்டன் மசாலா.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள்.
மல்லித்தூள், உப்பு போட்டியா?
அதான் ஏற்கனவே இதில் தானே போட்டு தானே வேக வச்சுருக்கோம்.
போடலை, வேக வச்சுருக்க. ஆ, கையை அதிலே கழுவிக்கணும். சரி நிஷா, நிஷா
ம் சொல்லு.
சூப்பராக மாசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நிஷா காலையில் புளிக்குழம்பு தான் வச்சா அன்னைக்கு, அந்த வீடியோ இன்னும் வரல.
ஆமாம், இன்னைக்கு காலையில் எங்கள் வீட்டில் புளிக்குழம்பு, சாப்பாடு, வத்தல்,
கொத்தரங்காய் வத்தல், சாப்பாடு எல்லாமே. இப்போ என்ன நிஷா, அவ்வளோதானே?
அவ்வளோதான்.
அவ்வளோதானே?
ம்
ஓகேங்க. நெஞ்செலும்பு நெஞ்சு எலும்பு குழம்பு இது மாதிரி வச்சு சாப்பிடுங்க.
குழம்பா கிரேவியா?
கமாண்டில் நிறைய வந்து திட்டியே கமெண்ட் பண்ணுங்கள் செல்வாவை. எனக்கும் நிஷாவுக்கும் இந்த மாதம் முடிஞ்சு அதுக்கு அடுத்த மாதம் முடிஞ்சு அதுக்கு அடுத்த மாதம் கல்யாண நாள் வருது. பத்தாவது வருஷம். எப்படி செலிப்ரேஷன் பண்ணுவோம் நிஷா?
ஒம்பது வருஷம் தான், பத்து வருஷம்,
ஒம்பது வருஷம். ஆ, ஒம்பது வருஷம் முடியுது. ஆமாம்,
எட்டு வருஷம் முடிஞ்சு ஒம்பது வருஷம் ஸ்டார்டிங் வரப்போகுது. அதுக்குள்ளேயே பத்து
எங்கள் கல்யாண நாளும் அதே நாள் தான். எங்கள் தர்ணீஸு பிறந்ததும்.
தெரியாதா உங்களுக்கு?
அவங்களுக்கு எப்படி தெரியும்? புதுசாக நான் ஏன்டி போன வருஷம் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க, இப்போ மூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ரெண்டு லட்சம் பேருக்கு தெரியாதுல்ல, பாக்கி ரெண்டு லட்சம் பேருக்கு தெரியாதுல்ல.
ம்
அதே மாதம் மே மாதம்தான்
மே மாதம் வந்து ஃபஸ்ட்டு நைன் ஃபஸ்ட்டு ஒன்பதாம் தேதி வந்து த தர்ணிஷோட பிறந்த நாள்.
ஒன்பதாம் தேதி,
ரெண்டாவது கல்யாண நாள் வந்து இருபத்தி ஆறாம் தேதி. அடுத்த நாள் அடுத்தது இருபத்தி எட்டாம் தேதி வந்து தியாவோட பர்த்டே பர்த்டே அதனால் அந்த ஒரு மாதத்துல எங்களுக்கு அந்த மூணுமே முடிஞ்சு போயிடும்.
ரெண்டு நாள் கழிச்சு கல்யாண நாள் கழிச்சு ரெண்டு நாள் கழிச்சு தியாவோட பிறந்த நாள்.
அதை சொல்ல அதை தான் இப்போ சொல்கிறாரு.
எல்லாருக்கும் புது ட்ரெஸ் எடுக்கணும். மூணுமே முடிஞ்சு போயிடும் இல்லை, மூணு பேருக்கும் காசு முடிஞ்சு போயிடும். அப்போ நிஷா கல்யாண நாளைக்கு ம் மூணு நாளைக்கு மூணு கேக்கு ஒரே நாளையில் வாங்குற மாதிரி இருக்கும்.
கேக்கெல்லாம் எடுப்போம், கேக்கெல்லாம்
அந்த ஒரே வாரத்தில், நாள் இல்லை, ஒரே வாரம்.
ஒரே நாள்ல ஒன்பதாம் தேதி ஒன்று, இருபத்தி ஆறாம் தேதி ஒன்று, அப்புறம் இருபத்தி எட்டாம் தேதி ஒன்று.
ஆமாம், அது மாதிரி
ஆ, அந்த ஒரு மாசத்துல மூணு கேக் வாங்கணும் அப்படி சொல்லணும். ஒரே நாள்ல அப்படி
ஒரே மாதம் இல்லை, அந்த ஒரு வாரம் தானே. அப்புறம் என்ன
ஒரு வாரம் எங்க, ஒரு மாசம் தானே. ஒன்பது எங்க இருக்கு, இருபத்தி ஆறு எங்க இருக்கு?
ட்ரெஸ் எடுக்கணும். கல்யாண நாளைக்கு ட்ரெஸ் எடுக்க வேண்டியதில்லை. இனிமேல் நம்ம என்ன மூணா,
ஆமா, இனிமேல் தான் உனக்கு நேற்று தான் கல்யாணம் ஆச்சு.
ஆமாம், அப்புறம் பத்து வருஷமாக எடுத்து கொடுத்துட்டேன். அப்புறம் என்ன பதினோரு வருஷம் ஒம்பது வருஷம் எடுத்து அப்படி கல்யாண நாளைக்கு ட்ரெஸ்ஸு வேணாம், பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுப்போம்.
இப்ப யார் உன்கிட்ட ட்ரெஸ்ஸு கேட்டா நீ ஏன் ட்ரெஸ்ஸு வேணாங்கிற? இன்னும் அது எப்ப?
பொங்கலுக்கு நான் ட்ரெஸ்ஸு
ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, இன்னும் நாலு மாசம் கிடக்கு. அதுக்குள்ளேயே நீ இப்பயே ட்ரெஸ் எல்லாம் வேணாம். என்னமோ இப்போ உடனே உனக்கு நாளைக்கு தான் இது பண்ற மாதிரி ரொம்ப ஓவரா பண்ற.
மூஞ்சி பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
நான் ஒண்ணுமே பண்ணதில்லை. நான்
நிறையா சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நீ அழகாக இருக்கியே, ஒயிட்டாக இருக்கியே அப்படின்னு. முல்லை நகரில் இருக்கையில் பார்த்தா வெள்ளை வெள்ளேர்னு இருப்பா, இங்கே வந்தால் கருகுண்டு மாதிரி இருக்கா.
அங்க வந்து அங்க வந்து பியூர் காவேரி வாட்டர்ல தான் குளிப்பேன்.
என்னது
இங்க வந்து போர் தண்ணியில வந்து குளிக்கிறனால, கிராமத்துல வந்து அந்த மாதிரி இருக்கறனால கொஞ்சம் கருப்பாயிருவேன்.
காவேரி ஆற்றுல? ஆ,
அங்க மறுபடி எப்பயுமே இங்க டவுன், இங்க கிராமத்துக்கு வந்துட்டு கருப்பாயிட்டு மறுபடியும் டவுனுக்கு போனேன்னா அங்க வெள்ளையாயிடுவேன். அப்படிதான் இருந்தேன். இப்ப ட கிராமமா ஆயிடுச்சு, அதனால கருப்பாயிட்டேன்.
திருப்பூரில் இருக்கையில் நான் கல்யாணம் பண்ணையில் எப்படி இருக்கீங்க, எப்படி இருந்தீங்க? நான் அந்த ஃபோட்டோவை போட்டு விட்றேன்.
அப்பயும் அங் அங்கேயும் போர் அங்கேயும் போர் தண்ணி தான்.
சத்தியமாக அந்த தாலி கட்டின ஃபோட்டோவை போட்டு விட்ருவேன்,
அங்கேயும் கருப்பாக தான் இருந்தேன். திருச்சியில வந்து நான் வெள்ளையாக தான் இருந்தேன். திருச்சியில வெள்ளையா இருந்தேனா இல்லையா?
ஃபோட்டோவை போட்டு விட்ருவேன் அப்புறம்.
சொல்றதை கேளு. திருச்சியில வெள்ளையா இருந்தேனா?
ஆ சரி, நாளைக்கு ஆல்பம் ஃபோட்டோ போட்டு விடுவோமா?
திருப்பூர்லயும் இங்க கிராமத்துல நான் வரல, நான் வரல.
நம்ம நிறையா ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுருக்கோம்ல. ஓகேங்க, மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. நாங்கள் போய் சாப்பிட்றோம். வயிற்று பசிக்குது எனக்கு. நிசா
மணி எத்தனை? மூன்றையா நாலா?
நாலு மூணே மூணு ஐம்பதாவது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெரிய வீடியோ கேட்டதுனால பெரிய வீடியோ நல்லா ஜாலியாகவும் சந்தோஷமாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பார்க்குற உங்களுக்கு எங்களுக்கும் சந்தோஷமாக ஜாலியாக தான் இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? பாய் சொல்லுமா. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகே சரி, இந்த குழம்பெல்லாம் ஆக்கி தின்னாங்களா இல்லையான்னு நீங்கள் உங்களுக்கு ஒரு சந்தேகமாக இருக்கும். பாயெல்லாம் சொல்லிட்டாங்க. பாப்பா செல்லு விளையாடுது, தரணி செல்லு விளையாடுறான், அவனுக்கு ஒரு செல்லை வச்சுக்கிட்டு. பிசா மட்டன் குழம்பு எப்படி இருக்குது?
நல்லா இருக்கும்.
வேறு லெவலுங்க.
பாப்பாவும் தம்பி இப்பதான் நான்
இப்போ நானும் அதை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள்,
ஊட்டி விட்டேன், சாப்பிட்டாங்க அவங்க ரெண்டு பேரும். அதான்.
பிள்ளைங்க ரெண்டு பேரையும் சாப்பிட வச்சுட்டு தான் சைக்கிள் ஓட்டி, ஆ பாப்பாவோட சைக்கிளை பாருங்கள், சைக்கிள் ஓட்டிக்கிட்டே சாப்பிட்டாங்க. வேறு லெவலு. இது என்ன குழம்புனா இது புளி குழம்பு. நான் ரெண்டும் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னேன், ரெண்டும் நிசா எடுத்து வச்சாங்க. இது சோறு திறந்து காமியா, நல்ல மாசாக சாப்பிட்டாச்சு. ஆய் அண்ணனை கொஞ்சிரியே. சரி, அண்ணன் மேலே அவளுக்கு ரொம்ப பாசங்க. இங்கே பாருங்கள், நல்லா பொசு பொசுன்னு எல்லாம் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், கறியெல்லாம் அப்படியே இங்கே இருங்க எப்படி வருதுன்னு. Okay bye.